ஐயோ, அது.
அவ்வளோ லட்சம் சாமான்
பாபாவும் மேடமும் மாட்டிட்டாங்க உள்ளுக்கு.
வீட்டுக்குள்ள ஒரு சாமான் எடுக்கல, எல்லாம் வீட்டுக்குள்ள ஒரு சாமான் எடுக்கல சார். 25 லட்சத்துக்கு மேலே சாமான் இருக்கு.
தூங்கிட்டு இருக்கும்போது வந்திருந்தா நிலைமை.
சரி சார், அவ்வளோ அவ்வளோ சேர்த்து அவ்வளோ பேர் உள்ளுக்கு தான், மண்ணுக்குள்ள தான்.
என்னமோ உருண்டு வார மாதிரி சத்தம் கேட்டுச்சு. சத்தம் கேட்டோன்னா என்னடா அப்போ டக்குன்னு கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் போனோன்னா வெளியே கதவை திறந்து வெளியே வாரோம்.
எல்லாம் ரெட் மார்க், இருக்க வேணாம் இருக்க வேணாம்னு சொல்றாங்க.
ரெட் மார்க் போட்டாச்சு.
எங்க போறது நாங்க?
வீட்டு பார்க்கலாம், இறங்க இயலாத காலுக்கு உங்களுக்கு இவ்வளவு சரி.
600 பேர் ஒரு டாய்லெட்.
100 அடிக்கு ஒரு மரம் போணுச்சு.
அந்த வந்த ஸ்பீட்,
அது வந்த ஸ்பீட். அந்த மரம் இந்த மரம் இந்த கிடக்கு.
அங்க பாரு,
இந்த விளையத்தை பணிய வீட்டுக்கெல்லாம் பூந்து நாங்கெல்லாம் ஓடிட்டோம். அப்படி இதான் வந்து
இதெல்லாம் வந்தது, மேலே இருந்து வந்தது.
இது பண்ற வீடு
என்ன வெடிப்பு
வெடிச்சிருக்காது,
நல்லா வெடிச்சிருந்துச்சு, மண்ணு வந்து மூடு போட்டுருச்சு.
இது பெரிய ஒரு இதாக வரும்னு நினைச்சு கூட பார்க்கல. ஆனால் அந்த அளவுக்கு எங்கள் கண்ணு முன்னுக்கே வந்துடுச்சு.
வணக்கம், இது தமிழ் தரணியில் Rj Tamizha. நான் உங்கள் RJ Prakalathan and Okay, மலையகம் அந்த வீடியோ வந்து ஆரம்பத்தில் வந்து பார்த்துருப்பீங்க.
KJ Thiva.
ஸோ நோத்தில் இருந்து இன்னொரு 2 டேஸுக்கு அப்படி வந்து நாங்கள் மலை பக்கங்கள் தான். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு கிராமத்தை நோக்கி, அதாவது அதிகமாக வந்து எந்த பகுதியில் வந்துட்டு தாக்கங்கள் கூட இருக்கோ அந்த பகுதியை தேடி வந்து போக போகிறோம்.
ஆமாம், உண்மையிலே வந்து கண்டிலையும் நான் தனி நுரையிலையும் தான் அதிக மரணங்கள் வந்து நடந்தது. ஆனால் பதுளை சைட் வந்து மரணங்கள் நடந்தது, ஆனால் அவ்வளோ பெருசாக இல்லை. நிறைய இடங்கள்ல தான் மண் சரிவு எல்லாம் வந்து நடந்திருக்கு. ஸோ அதை தான் நாங்கள் வந்து நேரடியாக போய் பார்க்க போகிறோம், உங்களுக்கு வந்து காட்ட போகிறோம். வந்து வழிக்கலாம்.
வழிக்கூடம்.
ஓகே, நாங்கள் வந்து நைட் நின்றது பதுளை டவுனில் இருக்கிற ஒரு ஹோட்டலில். ஸோ இங்கேருந்து இப்போ வந்து வழிக்கிட்டு போக போகிறோம். கிட்டத்தட்ட போகிற இடம் வந்து இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். 20-25 கிலோமீட்டர் வரும். ஸோ வழிக்கிட்ட போகிறோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் முக்கியமான ஒரு இடம், அதாவது இந்த யூரி என்ற இந்த இடத்துல தான் வந்து நிறைய பேர் வந்து தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா அதிகமாக மண் சரிவில் பதுளையில் பாதிக்கப்பட்ட ஒரு இடம் என்று சொல்லி சொன்னால் இந்த இடத்துல தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ மேலே இருந்த கிட்டத்தட்ட 30-35 வீடு வந்து தரமட்டமாக இல்லாமல் போயிட்டான். அதை தாண்டி வந்து ஸோ அங்கே இருந்த கிட்டத்தட்ட 200 சொச்சம் பேரோ 300 பேரோ தெரியலை. ஸோ அவ்வளோ பேரும் வந்து முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு டீ ஃபேக்ட்ரி ஒன்று தெரியாது. ஸோ அந்த இடத்துலையும் ஆட்கள் நிற்கிறாங்க, தங்க வச்சிருக்காங்களாம். அது அடிங்கால பக்கம் வந்து ஒரு ஸ்கூலோ ஏதோ ஒன்று. அப்புறம் திரும்ப வந்து இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி போகணும் போல். ஸோ அங்கேயும் வந்து தங்க வைக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. இந்த பாதம் போல அந்த இடத்த போய் பார்க்கலாமா? ஆனால் ரெட் அடையாளம் போட்டு வச்சுருக்காங்களாம், போகக்கூடாதுன்னு சொல்லி. தெரியல எவ்வளோ தூரம் போயிடுமோ, போய் பார்ப்போம் வந்து.
இந்த ஸ்கூல்லையும் மக்கள் இருக்கிறாங்க ஒரு
குறிப்பிட்ட ஒவ்வொரு இடங்கள்ல வந்து தங்க வச்சுருக்கோம்.
தங்க வச்சுருக்காங்க. எப்படி இருக்குன்னு வார பாதை. இந்த டீ ஃபேக்ட்ரியில் வந்து தங்க வச்சுருக்காங்க. நான் தாண்டி வந்து இங்கெல்லாம் பெரிய அந்த மண் சரிவு நடந்த இடம்னு சொல்லி சொல்கிறாங்க. தெரியலை அந்த மண் சரிவு நடந்த இடம் எங்கேயா இருக்குது? அந்த மண் சரிவு நடந்த இடம்
இங்கிட்டு இருக்கு, மேலே இருக்கு, ரொம்ப மோசமான கொண்டு.
இங்கெல்லாம் மோசமானதுண்டா. போகலாம் அங்கால. ஓகே. எப்படி வார வாதைய பயமாக இருக்குது பார்க்குறது. அந்த வீடெல்லாம் முடிஞ்சது எங்கண்ணு? அந்த வீடெல்லாம் முடிஞ்சது மேலையா? Okay okay. இப்போ வந்து மழை இல்லை இங்கே, அதனால பிரச்சனை இல்லை, ஓரளவு போகலாம் என்ன.
மழை பெஞ்சிருந்தா அந்த பக்கமே போயிருக்க முடியாது.
ஆமாம் ஆமாம், போகலாமா? மேலே மேலே போய் பார்க்கலாமா? விடங்களே, இதுக்குள்ளேயா நீங்கள் இருக்கிறீங்க? மண் சரிவு நடந்தது இதுக்குள்ளேண்ணா?
அந்த அங்கிட்டு தான் போய் பாருங்க.
உங்களோட வீடெல்லாம் சரிஞ்ச
நாங்களாம் எல்லாம் பாதிக்கப்பட்டுட்டோம். எங்கள் வீட்டில் வந்து சார் பின்பக்கம் அமுங்கி போயிடுச்சு. பின் வாங்கி வந்த வாக்கில் இருக்குது. தண்ணி இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது சார். எங்களுக்கு போனாலும் இருக்கல சார். 23ஆம் நம்பர் லயம்.
அவங்க இப்போ நீங்கள் இருக்கிறீங்களா? எங்கே இருக்கு, எங்கே இருக்கிறீங்க இப்போ?
அந்த டீசெண்டாக இருக்குது. 23 இங்கே இந்த ஸ்டோரில்.
எங்கே இருக்கிறீங்க?
ம்,
இப்போ 30 35 வீடெல்லாம் வந்து அப்படியே தரமாட்டமாக போகணுன்னு சொன்னது எந்த
அது இங்கிட்டு தான் சார். ம், இங்கிட்டு தான்.
இப்போ வழியாக கெடுக்கலையா?
இல்லை இல்லை, அங்கிட்டு போக ஒருத்தர் இந்த உயிருக்கு ஆபத்து இல்லை. வீடுங்கள் பொருள்கள் சேதம் போயிடுச்சு சார். போய் பார்த்தீங்கன்னா விளங்கும். ஆனால் அங்கிட்டு போகிறது கவனம் சார். பெரிய சிலிப்பொன்று போயிட்டு அங்கிட்டு போகல, அங்கிட்டு காலை வச்சு வச்சு இந்த நொண்டி நொண்டி தான் வந்து வர்றது. என்ன சார்?
அங்கே போய் தான் வாரீங்களா நீங்கள் இப்போ?
வீட்டுக்கு போயிட்டு உடுப்பு கொஞ்சம் டொய்லெட்டு கொஞ்சம் கரைச்சி சார். நம்ம நோயாளி தானே, கவனமாக இருக்கணும், போகணும்.
ஆ ஆ
இந்த இதுக்கெல்லாம் சேதப்பட்டு தான் வருதுங்க.
ஆ போகலாமா?
ம், அங்கிட்டு தான் போகிறாரு சார். சார் சார் ம்
அங்கே இங்கே போகல, போய் பார்க்கலாமா?
ஓ போகலாம்.
சரி, இப்போ இந்த அக்காவும் வந்து இங்கே சைட்லேருந்து தான் வந்தவங்க. அப்போ நீங்கள் வந்து மண் சரிவு நடக்கல எங்கே இருந்தீங்க?
வீட்டில் தான் இருந்தோம். வீட்டில் ஒரு 3:30 4 மணி இருக்கும், 4:30 மணி இருக்கும். இப்போ சரியான மழை. மழை டைமில் நாங்கள் வெளியே வந்தால் என்னமோ உருண்டு வார மாதிரி சத்தம் கேட்டுச்சு. சத்தம் கேட்டோன்னா என்னடா அப்போ டக்குன்னு கரண்ட் போயிடுச்சு.
சத்தம் சார். ஆமாம், சுனாமி மாதிரி சார். ம் ம்
கரண்ட் போனோன்னே வெளியே கதவை திறந்து வெளியே வாரோம், உருண்டு வருது.
பொங்கி வருது வீடெல்லாம்.
பொங்கி இப்படி வர்ற சத்தம் எங்களுக்கு கேட்குது.
ம்,
கேட்டதோட நம்மளோட ஹஸ்பண்ட் கடைக்கு போனார். கடைக்கு போனவர் மேலேருந்து ஒடியாந்தார். ஒடியாந்து விழுந்து பிள்ளைய தூக்கிட்டு ஓடிட்டோம். ரெண்டு பேரும் மேல் பக்கம் வந்தால் ஸ்கூல் அப்படியே சரிஞ்சு வருது. நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப எங்கிட்டு போகிறோன்னு சரின்ட்டு ஃபேக்ட்ரிக்கு போக சொல்லிட்டாங்க. ஃபேக்ட்ரிக்கு போகணும். ஃபேக்ட்ரி இந்த வழியால் வந்தால் பாலம் அப்படியே பிடுங்கிட்டு போயிடுச்சு. போகிறதுக்கு வழி இல்லை. அங்கிட்டு ஸ்கூல் பாலம் போயிடுச்சு. ரெண்டு பக்கட்டும் பாலம் போயிட்டு அப்புறம் நடுவில் மாட்டிக்கிட்டு பிள்ளைகளை வச்சுட்டு ரொம்ப பெரும் பாடுபட்டுட்டோம்.
இப்போ உயிராபத்தெல்லாம் இங்கே நடந்தது அப்படி எதுவும் பிரச்சனை?
இங்கே அப்படி ஒன்றுமே இல்லை.
உயிர் அந்த நான் ஸ்கூலில் பிரின்ஸிபல் குவார்ட்டர்ஸில் தானே இருந்தாங்க.
ம்,
அந்த மேடமுக்கு மட்டும் பாபாவும் மேடமும் மாட்டிட்டாங்க உள்ளுக்கு.
ஆ
பொடியனுங்கெல்லாம் போயிட்டு ஒரு மாதிரி காப்பாற்றி அதை அவங்கள எடுத்தாச்சு. எடுத்து இது ஸ்கூல் ஃபுல்லாகவே சேதம் அடைஞ்சிருச்சு. வீடுகள் முன்னுக்குள்ள வீடு அவ்வளவுமே சேதம் அடைஞ்சிருச்சு.
எத்தனை வீடு இருக்குது மொத்தம்?
மொத்தம் 6 வீடு. அங்கே 3 லயம் இருக்குது. 3 லயமுமே சேதப்பட்டு தான் இருக்குது. மண் சரிவாகி சேதப்பட்டு எடுக்க
இப்போ ஒவ்வொரு வருஷமும் இப்போ இதே பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கா?
வருஷம் வருஷமே மண் சரிவு வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ராஜாவை கூப்பிடவா?
பயந்து தான் இருப்போம். அங்கங்கன்னு போயிட்டு தான் இருக்கிறது. இந்த வருஷம் வீட்டில் இருக்கப்பே வந்துருச்சு. வீட்டில் இருக்கப்பே நாங்கள் முன்னுக்கு எங்கிட்டும் எங்களை வீடு தாரோம் தாரோம் அப்படி தான் சொன்னாங்க. ஆனால் நின்ன வரைக்கும் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கவே இல்லை. பிள்ளைகளை வச்சுக்கிட்டு பயந்து பயந்து தான் வீட்டுக்கு இருப்போம். ஆனால் இது பெரிய ஒரு இதாக வரும்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் அந்தளவுக்கு எங்கள் கண்ணு முன்னுக்கே வந்துடுச்சு.
எத்தனை மணி இருக்கும் அப்போ வந்து?
ஒரு 4, 4:30 மணி இருக்கும்.
ஈவினிங் டைம் தானே?
ஈவினிங் டைமில் 4:30 மணி இருக்கும். தொடர்ந்த மழையில தான் அது வந்து வெளியே கூட போக இல்லை. அதோட பிள்ளைகளை தூக்கிட்டு ஆளாலும் எங்கிட்டு போகிறேனே தெரியலை. வழி ஒன்றும் இல்லை. இங்கிட்டு வரத்துக்கு வழி இல்லை, அங்கிட்டு போகிறதுக்கு வழி இல்லை.
தண்ணியெல்லாம் சார் முழமா இருக்கு.
நடுவில் சரின்ட்டு பனியை அந்த எட்டாங்கட்ட வழியால் போகலான்ட்டு பனியை போனோம். பனியை போனால் 3 தட்டு வீடு பார்த்துக்கிட்டு இருக்கப்ப அது இடிஞ்சு தரமட்டம் ஆயிடுச்சு.
அப்போ வீட்டுக்கு இருந்த ஆட்கள் எல்லாம்
வீட்டிலலாம் பின்னுக்கு அவங்களோட 3 தட்டு கீ தட்டில் தான் இருந்தாங்க. இருந்து பின்னுக்கு இருந்து கல் பிறண்டு வரதை பார்த்ததோடு அவங்க வெளியே ஓடியாந்துட்டாங்க. வெளியே வந்ததோடு அந்த வீடு அப்படியே அமுங்கிருச்சு.
நாங்கள் இந்த ஆட்சி ஒரு ஆள் அனுப்புகிறேன்.
அந்த வீடு இருந்த அடையாளமே இல்லை. அப்பாங்கண்ணே
இப்போ உண்மையிலே வந்து இதுக்கப்புறமா நீங்கள் அங்கே போய் இருக்கிறதுக்கும் பயந்தோன்னு இருக்கணும்.
இனி வீட்டில் இருக்கிறதுங்கிறது பொய்க்காத. நாங்கள் அங்கனைக்கு இங்கனே போயிட்டு குளிச்சுட்டு இருந்தோம். இங்கே வந்து ஒரு டொய்லெட் தான் இருக்குது ஃபேக்ட்ரியில். அதில் யூஸ் பண்ணல. சின்ன பிள்ளையில வச்சுக்கிட்டு பெரிய கரைச்சல்னு சொல்லி தண்ணியும் இல்லை. நாங்கள் தண்ணி வர இடத்துல போயிட்டு குளிச்சுட்டு இது பண்ணிட்டு வாரது. ஆனால் வீட்டில் இருக்கங்கிறது பொய்க்காத.
இப்போ கவர்மெண்டால் வந்து பார்த்தவங்களா உங்களுக்கு அந்த காய்ச்சல்?
ஒருத்தருமே இன்னும் வந்து பார்க்கல. ஜிஎஸும் ஒன்றும் வந்து கேட்கல.
இந்த
அவர் பார்த்தேங்கிறாரு. ஆனால் எங்கள் முன்னுக்கு வந்து பார்க்கல. எங்களை வீடை காட்ட சொல்லலை. இருக்க இயலுமா இருக்க இயலாதா ஒன்றுமே சொல்லலை. ஏதோ வாரோம் நாங்கள் அங்கே இருக்கிறோம். நாங்கள் சமைச்சு சாப்பிட்டு.
சரி, நீங்கள் கரெக்டாக இந்த இடம் எதுன்னு சொல்லி சொல்லுங்கள், அட்ரஸ்.
இது வந்து யூரி ஃபேக்ட்ரி டிவிஷன் பசறை.
ஓகே, இப்போ இந்த இடத்துக்கு வந்து இது வரைக்கும் யாரும் வந்து பார்க்கலன்ற மாதிரி வந்து அக்கா சொல்கிறா. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கணும். நாங்கள் இதுக்கப்புறமா போய் மேலே எப்படி நடந்தது அண்ட் வந்து இப்போ எப்படி இருக்குன்ற கண்டிஷன் வந்து நாங்கள் எல்லாத்தையும் காட்ட போகிறோம். சரி அக்கா, பிரச்சனை நன்றியா. என்ன நடந்தது? என்ன
வீல்லாம்
த்ரீ
மொத்தமாக போயிட்டா?
ஓ, அதுக்கு தான் இப்போ கொட்டேஷன் எடுத்துக்கிட்டு கொண்டு வரேன். வீட்டில் அந்த ஃபோட்டோவை கேட்டாங்களா?
இருக்கா அவங்கள்ட்ட ஃபோட்டோலாம் காட்டுறீங்களா?
இந்த கொட்டேஷனை வந்து சப்மிட் பண்ணும்போது ஏதாச்சும் சொல்யூஷன் கிடைக்குமா?
அண்டா
அதுதான் நான் தான் பார்ப்போம்.
நீங்கள் போனால் எல்லாம் வெளியே போய்
எப்படி நீங்கள் வெளியில் எடுத்து நீங்கள் வந்து
அந்த எல்லாம் இந்த அண்ணாவில் தான் வந்தாங்க.
வெளியில் எடுத்தது?
எல்லாம் பார்த்துங்க.
அவருக்கு போய் பார்ப்போமா? மேலே பார்ப்போமா?
மேலே போகலாம், பைக்கில் போகலாம்.
பைக்ல போகல.
ஆனால்
ஆ, பைக்
போகலாம் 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 போகலாம்.
மேலே போடலாமே,
இடையில போட்டு போவோம் என்ன?
இடையில போடலாம்,
இல்லை போகலாம், அங்கேயே போகலாம். குடுக்கிட்ட போகலாம்.
ஆ ம் ஆ ஓகே,
துப்பாக்கி தான் வச்சிருக்கோம் ரோட்டெலாம்.
அப்படியே போகலாம் நம்மள.
இதெல்லாம் நாங்கள் தான் பரட்டி வச்சிருக்கோம் இந்த கல்லெல்லாம்.
சரிங்க. இதெல்லாம் நடுவில் நடந்தது அப்படி இல்லை?
கையில எல்லாம் அழுந்தாங்க.
பாருங்க, இதில் போகிறதுக்கு வந்து பயமாக இருக்குது. இதெல்லாம் ஒரு பாதையாக இருந்திருக்கு, அப்படியே இடிஞ்சு கொண்டு விழுந்துருக்கு இந்த இதெல்லாம். அதாண்டி முக்கியமானவங்கள லேடிஸ் வந்து குளிச்சு கொண்டு நிற்கிறாங்க. அவங்க சொன்ன மாதிரி வந்து அவங்கள்ட்ட எல்லாமே வந்து பாதிக்கப்பட்டுட்டு அங்கால பக்கம் போய் இருக்கையில தான் அண்ட் வந்து என்ன சொல்கிறது, அவங்க இருக்கிற அதாவது முகாமில் நிற்கிற இடங்கள்ல வந்து ஒரு டாய்லெட் ரெண்டு டாய்லெட் அண்ட் வந்து குளிக்கிறதுக்கு பெருசாக தண்ணி வருது இல்லை. ஸோ அப்போ அதால் வந்து அவங்க இப்படி வார தண்ணியில் குளிச்சு கொள்கிறாங்களாம். ஏற்கனவே கலக்கிதுறாப்பா. எங்கே பாட்டி போகிறீங்க?
சாமான்லாம் வச்சுட்டு வரேங்க.
எங்கே சாமான் வச்சுட்டு வரீங்க?
இந்த இந்த அங்கே இந்த வீட்டிலங்க.
உங்களோட வீட்டையா?
ஆமாங்க.
உங்களோட வீடு இடி இல்லையா?
வீடு இடித்த உள்ளுக்கு தண்ணி வந்துக்கிட்டு இருக்குங்க சார்.
ஃபுல்லாக வருதா?
ஆமாங்க.
ஓகே, வாங்க பாப்போம். தூக்கி தரையோ? நான் கொண்டா கொண்டா. ம் ஆ வா. இங்கெல்லாம் இப்போ ஒருத்தர் வந்து பார்க்கலையா அண்ணா? உண்மையா ஏன் பார்க்க இல்லை இன்னும்?
ஒருத்தர் வரதில்லை, வாராங்க இல்லையே ஒருத்தருமே. நாங்கள் கொடுக்க நிவாரணத்தை தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
நீங்க சொன்னா மாட்டீங்க. சிலிப் போன அன்னைக்கு நாங்க போயிட்டு பனி இருந்தோம் அங்க.
இப்போ உங்களுக்கு தெரியுமா, வீடு முழுமையாக இடிஞ்சாலாம் உங்களுக்கு வந்து முழுமையாக கட்டுறதுக்காக வந்து 50 லட்சம் ரூபா காசு கொடுக்க சொல்லியிருக்காரு.
கொடுக்க சொல்லியிருக்காரு.
கொடுக்க சொல்லியிருக்காங்க எங்களுக்கு
அது எங்களுக்கு இல்லை, நாங்கள் எஸ்டேட் ஆக்கள் தானே.
எஸ்டேட் ஆக்களுக்கு இல்லையா?
அது வந்து ஒப்பனை காணி
நோ, எஸ்டேட் அப்படி காணி இல்லாதவங்களுக்கு காணி வழங்கி அதுக்கப்புறமா வந்து வீடு கொடுக்க சொல்லியிருக்காங்க. இது தெரியுமா உங்களுக்கு?
கொடுத்துருக்காங்களா தெரியாது. அவர்
தெரியாது.
பார்த்தேன், ஜனாதிபதி அறிவிச்சிருக்கார்.
சொல்லியிருக்காரு, பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்காரு. ஆமாம், 50 லட்சம் கொடுத்து காணி கொடுக்க சொல்லி.
அது ம்
ஆனால் அது எங்களுக்கு தெரிஞ்சபடி அவர் எங்களுக்கு தெரிஞ்சு எங்களுக்கு இப்போதைக்கு காதுக்கு எட்டிருக்கு.
ஜனாதிபதி வரேன்னு இருக்காரு, வர்றாரான்னு தெரியல. நான் சொல்றீங்களா?
எப்படி கேட்டால் காதுக்கு எப்படி எட்டிருக்குன்னு கேட்டால் அது வந்து ஒப்பனை காணி, ஒப்பந்தம் இருக்கணும்.
இல்லை ம் ம்
நாங்களாம் ஒப்பனை எஸ்டேட் ஆக்கள் தானே.
ஆ இல்லை,
நாங்கள் வந்து எஸ்டேட் பூமி. எங்களுக்கு வந்து அம்மா அப்பா உள்ள வீட்டில் தான் நாங்கள் வாழ்கிறோம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா டிரெக்டாக போய் கதைச்சிருக்காரு ஜனாதிபதி. அதாவது இப்போ நீங்கள் இங்கே இருக்க இல்லாட்டி வடக்கு கிழக்குல எல்லாம் வந்து உங்களை கொண்டு போகிறன்ற மாதிரி.
ஆமாம், பணியாட்கள் போய் கொடுக்க சொல்லி.
ஆமாம், அப்படி சொல்லியிருக்காங்க.
இதோட இப்படியே வெடிச்சு இது போகுது. இந்த வெடிப்பு இது மழை வெடிச்சிருந்துச்சு, மண்ணு வந்து மூடு போட்டுருச்சு.
வெடிச்சிருக்காரு.
இதெல்லாம் லைன்
நீங்கள் அந்த மண் சரி நடக்கிறவர்கள் எங்கே இருந்த நீங்கள்?
வீட்டுக்குள்ளே தானே இருந்தாலும் ஓடிட்டோமெல்லாம் வீட போட்டுட்டு சாரத்தோடு ஓடி போயிட்டு ஒரு வீட்டில்
நான் தான் வெளியே வந்தேன். வெளியே வந்தோடனே தான் கல் வந்துச்சு.
அம்மா, என்ன சிம்பிளாக சொல்கிறீங்களே இதை பார்க்கல.
என்ன உயிர் பொழைச்சா போதும் தானே ஓடணும் எல்லாரும்.
பச்சை குழந்தைய தூக்கிக்கிட்டு, பச்சை பிள்ளையில தூக்கிக்கிட்டு நாங்கள் 10 வயசு பொடியை, 10 வயசு பொடியை ஒன்று, 14 வயசு பொடியை ஒன்று, 16 வயசு பொடியை ஒன்று, 17 18 வயசு பொடியை ஒன்று, 4 பொடி எங்கள் மகனுக்கு.
என்னம்மா? ம் ஆ
நாங்கள் 2 பேரும் தனியாக தான். எங்கள் 2 பேர்த்துக்கும் வீடும் இல்லாமல் வாசலும் இல்லாமல் அங்கே சமைச்சிக்கிட்டு இருந்தால் அந்த வீடு சிங்கு போட்ட போது சிங்கெல்லாம் இடிஞ்சு போச்சுங்க. லெட்டெல்லாம் பிடிங்கிட்டு போயிடுச்சுங்க.
ஓ
ஒன்றும் எங்களுக்கு செய்ய இல்லைங்க சார். அது
அப்புறம் அங்கேருந்து எங்கே ஓடி வந்து நீங்கள் இங்கே வந்து நீங்கள் அங்கேருந்து?
ஊற்றாத மழையில் இந்த பாருங்க, இதில் தான் இறங்கி வந்து இந்த குறுக்கோட போகும் பனி மகராசி நல்லா இருக்க வீடு திறந்து விட்டாங்க. நாங்கள் மேலே போகணுங்க சார்.
ஆ ஓகே, கவனம் போயிட்டா நீங்கள் போங்க, வருவோமா மேலே?
பாருங்களா? ஆ சரிங்க சார்.
ஓகே, மேலேயும் இருக்காண்ணா?
வந்து கல் வந்து இடத்த நான் காமிக்கணும்.
ஆ ஓகே ஓகே. எப்படி இதை பார்க்க என்ன ஆ உண்மையா? நீங்கள் எங்கே ரெண்டு நீங்கள் மண் சரி நடக்கல?
நான் அந்த ரோட்டுக்கு அங்கிட்டு இருந்தோம்.
ஆ
நாங்கள் ஏழாங்கட்டைக்கு போயிட்டு இடையில வரும் வீட்டிலேருந்து கோல்னு வந்துச்சு.
ம்.
வந்த பிறகு எங்களுக்கு இங்கிட்டு தாண்டிக்க இல்லை அந்த டைமில்.
இதில் வரையில அது
ஓ ஒரு 5.
கரெக்டாக எத்தனை மணி இருக்கும்?
3க்கு 4க்கு இடையில
ஈவினிங்.
ஓ
மழை கூட
ஈவினிங் டைம் அதான் சொன்னேன்.
ம். பிறகு நான் புள்ள மகள்லாம் பணியே இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நான் ஒரு 8:30 மணி இருக்கும் அந்த ஸ்லிப் பண்ண ரோட்டில் ஒரு 4-5 பேர் உதவியோடு வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டேன். அவங்க எல்லாம் இருந்த இடத்துக்கு.
வந்து ஆ
அதுக்கு பிறகு தான் நமக்கு ஒரு உசுறு வந்துச்சு.
இப்போ உங்கள் வீடெல்லாம் சேதமடைஞ்சிருக்கா உள்ள?
வீடெல்லாம் அப்படியே இருக்க இயலாது நினைக்கிறேன் யாருக்குமே.
போய் பார்க்கலாமா இப்போ அதை?
பார்க்கலாம் வாங்க.
என்ன அப்படியே போவோம்ப்பா.
ஆ சரி, ஓகே, நான் பார்த்துட்டு வரோம்.
ஆ சரி, thank you.
Okay, கவனமாக இருங்க.
அந்த இடம் எப்படி நாங்கள் ஓடணும்.
இதெல்லாம் நீங்கள் அடிக்கிற டைம் இதெல்லாம் ஓடி வந்து நீங்களே?
திடீர்னு எங்க போக வேண்டிய இல்லையா?
ஆ பாருங்க, போய் கொண்டு இருக்கிறாங்க மேலே. இப்போ எங்கேருந்து வாரீங்களாம்மா?
இப்போ ஸ்டோர்லேருந்து வரோம் நாங்கள்.
ஸ்டோர்லேருந்து வாரீங்க.
ஸ்டோர்லேருந்து வரோம்.
இப்போ ஒரே வந்து இங்கே வந்து வந்து பார்த்துட்டு
வந்து வந்து பார்த்துட்டு டொய்லெட் இல்லை, டொய்லெட்டுக்கு வர்றது, ஓடி போகிறது, இருக்கவும் பயம்.
டாய்லெட் தான்.
இங்கே
இங்கே இருக்க பயம் வேணாம். இப்போ நீங்கள் அந்த மண் சரி நடக்கக்குள்ள இங்கே இருந்து நீங்கள்
இங்கே தான் இருந்தோம். இருந்தாக்குள்ள மண் வரக்குள்ளே இந்த குறுக்கு ஒன்று இருக்குது, அதில் ஓடி வந்துட்டோம் நாங்கள்.
கீழே இறங்கிட்டீங்க.
கீழே இறங்கி ஓடி வந்தோம். இல்லாட்டி ஒரு நிமிஷம் இல்லாட்டி நாங்கள் அவ்வளோ பேரும் சரி.
ஐயோ கடவுளே. பாரா நீங்கள் குடும்பத்தில்?
குடும்பத்தில் நாங்கள் வந்து 3 பேர், அங்கிட்ட அண்ணாடு பிள்ளைய 3 பேர் இருக்காங்க.
ம் ம் ம். சரி, இப்போ நீங்கள் அங்கே போகிறீங்களா? என்ன அங்கே டாய்லெட் பிரச்சனை தான் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்களே எல்லோரும்.
டொய்லெட் பிரச்சனை தான் கஷ்டம், அதுதான் நாங்கள் போகிறோம்.
ம் சரி, ஓகே. நீங்கள் எங்கே இருந்தீங்க மண் சரி வரைக்குள்ள? கதைப்பீங்களா?
ஆ கதைப்பாரு கதைங்க.
கதைப்பீங்களா? எங்கே இருந்தீங்க?
ஸ்டோர்ல
ஸ்டோர்லையா?
மண் சரிவு வரக்குள்ள ஓடி வந்துட்டேன்னு சொல்லுங்க.
மண் சரிஞ்சு வரைக்குள்ள
நான் ஓடி வந்துட்டோம்
ஓடி வந்துட்டீங்களா? பார்த்துட்டீங்களா? ஆ பிரச்சனை இல்லை. இப்போ எங்கே போகிறீங்க?
வீட்டுக்கு.
என்னத்துக்கு போகிறீங்க?
டொய்லெட் போகிறது.
வீட்டுக்கு.
ஆ அங்கே பிரச்சனையாக இருக்குண்ணே.
என்ன ஸ்கூலுக்குலாம் போகிறாரா?
ஸ்கூல் போகிற ஸ்கூல் உடஞ்சி
எத்தனை மட்டும் படிக்கிறீங்க?
நான் இந்த சஞ்சி.
நாலாம் மட்டும் படிக்கிறீங்க? இந்த வருஷம் 5 படிக்கிறீங்க. ஓகே.
சரி, ஓகே. எங்கே உங்களோட புத்த ஹோப்பி எல்லாமே எங்கே இருக்கா? இருக்கா, பிரச்சனை இல்லை. உங்களோட வீடு வந்து விடையே இல்லைண்ணே?
வெடிச்சிருக்கு, போக இயலாது, அப்படியே உள்ளுக்கு போக இயலாது.
ஆ உள்ளே போயிடாது.
இப்படி இந்த பக்கத்துலேருந்து வெடிச்சு வருது எங்களுக்கு.
ஆ
அதுதான் பிரச்சனையாக இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. சரியா, பாயா, போயிட்டு வாங்களேன். Okay okay.
நான் உங்களுக்கு இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் அந்த கல்லு வந்து அதிர்ச்சியில வெடிச்சது.
அந்த வைப்ரேட்ல.
எங்கே வடிச்சிருக்கு?
இங்கே நம்ம காமிச்சிட்டு உள்ளூர் காமிங்க, இந்த வீட்டில் காமிங்க.
எங்கே வடி?
இந்த பாருங்க, அப்படியே எல்லாம்
இப்போ அந்த டைம் நீங்களும் வெளியில போயிட்டீங்களா? வீட்லையா?
ஆ அது வடிச்சிருக்குண்ணே,
எல்லாம் இந்த செவுரு ஃபுல்லாகவே வெடிச்சு.
வடிச்சிருக்கு. அந்த இருக்கு.
ஆ
நீங்கள் எங்கே இருந்து நீங்கள் இப்போ இந்த
ஸ்டோரில் தாங்க இருக்கிறோம்.
இல்லை இந்த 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 சரிஞ்சு கொண்டு வரைக்குள்ள நீங்கள் எங்கே இருந்து
சரிஞ்சு வந்து வரக்குள்ள ஓட தெரியாமல் ரோட்டு ஓடணும். அப்படி ஒரு பக்கமும் வரல, அங்கிட்டு கரண்ட் கம்பி அந்த பறி போட்டு ஓடிட்டோம். பனியை எல்லாம் ஓடிட்டோம், ஒன்று கூட எடுக்கலை, எல்லாம் பறிப்பட்டு ஓடிட்டோம்.
கீழே ஓடிட்டீங்க,
ஏன்னா நம்மகிட்ட உயிர் முக்கியம்னு போயிட்டோம்.
போயிட்டீங்க.
ம்
எத்தனை இல்லை உங்களுக்கு
4 புள்ள, 3 பிள்ளைங்க, 2 பேர் கல்யாணம் கட்டி கொடுத்துட்டு ஒரு மகன் இருக்கிறாங்க.
ஆ.
நாங்கள் 3 பேர் இருக்கிறோம்.
அப்போ நீங்கள் ஒரு பொருட்களும் எடுக்காமல் நீங்கள் அப்படியே ஓடிட்டு திரும்ப வந்து அடுத்த நாள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்களா?
இல்லை, வந்து பார்த்தோம். வீடு கொஞ்சம் சாமான், அந்த முக்கியமான சாமான் அதுகளை மட்டும் கைப்பற்றணும், துண்டுகளை.
ம்.
வேறு ஒன்றும் எடுக்கிறதுக்கு வழியில், கொண்டு போகவும் வழியில், பாதை இல்லை. இந்த உள்ளுக்கு வந்து பாருங்க சார்.
ஆ, உள்ளே
உள்ளுக்கு அந்த ரூமு ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு. இந்த உள்ளுக்கு வாங்க.
முன்னுக்கு ஓரளவு பிரச்சனை இல்லை.
இந்த பாருங்க, எல்லாம் வெடிச்சு அந்த பக்கம் போயிடுச்சு. நெட்டாக வெடிச்சிருச்சு. இந்த கீழே பாருங்க, எல்லாம் நெட்டாக வெடிச்சு.
ஆ, இந்த இதில் இது திரும்ப அடுத்த மழையில் கொண்டு சரி இடிஞ்சிரும் போல.
இடிஞ்சிடும். அந்த சைடு வெடிக்கு.
இந்த பாருங்க வெடிப்பு வெடிப்பு.
இந்த பாருங்க செவுரு. இந்த காம்பராவும் அப்படித்தாங்க. அங்கிட்டு பின்னுக்கு வாங்கி அடுப்பு கிடுப்பு ஒன்றும் சமைக்கலை. இந்த இது ஃபுல்லாக செவுரும் வளைஞ்சிடுச்சு. இந்த பாருங்க, இதில் தான் தண்ணி, அவ்வளோ தண்ணி வந்தது. இந்த இது உள்ளுக்கு தான் செவுருல இருந்து அங்கிட்டு இருந்து வந்த தண்ணி.
தண்ணி வந்து இதுக்கால.
இந்த பாருங்க செவுரு, இது இந்த செவுரு வெடிச்சு.
ஓ, இங்கே உள்ளே இங்கே இருக்க வேண்டாம் இவங்களோட இந்த பிரச்சனை முடியும் வரைக்கும்.
ஓ, இந்த பாருங்க பின்னுக்கு எல்லாம் இந்த வாங்கி தச்ச
இந்த இங்கிட்ட
இது என்ன, இது எப்படி இருக்கு?
மேலே
இது வாங்கில தான் கட்டி விட்டுருக்கோம் நான்.
இது எப்படி இருந்தது முதல்ல? எப்படி தான் இதே மாதிரி தான் இருந்தது?
இதை தள்ளிக்கிட்டு வருது இங்கிட்டு.
ஆமாம்.
எல்லாம் அங்கிட்டு இடிஞ்சு இடிஞ்சு கொட்டி கொட்டி கொஞ்சம் கொஞ்சம் அள்ளணும். அள்ளி சரி வரல. இந்த பாருங்க, எல்லாம் பார்த்தாக்க இதில் தான் அவ்வளோ தண்ணி வந்தது.
ஓ, கால் வந்து இப்படி ஈரமாக தான் இருக்குது நிற்கிறதுக்கு வந்து.
ம் ம்
ஓ my God.
எல்லாம் உள்ள தான் அந்த பாத்ரூம்பு பிளேட்டெல்லாம் கீழே இறங்கிடுச்சு பாருங்க.
ஆ, எல்லாமே அது அப்படி சரிஞ்சு விழுந்தா இது விழுந்துடும். நீங்கள் இதுக்குள்ள நிற்கிற ஆபத்தை கவனம். அந்த மழை பெய்கிற டைமில் நிற்காதீங்க.
இந்த பாருங்க, இதெல்லாம் இந்த இதுக்கு பிற்பாடு தான் இதெல்லாம் வெடிச்சது. இந்த
அந்த நிலம் பிடிச்சதுதானே
எல்லாம் வெடிச்சு இந்த பாருங்க, இங்கே இந்த துண்டு வெடிச்சு போயிடுச்சு. இந்த துண்டு வெடிச்சு அப்படியே போயிடுச்சு.
போயிட்டு.
ஓ, இதில் எப்படி நம்ம இருந்து வாழ்கிறது?
ம்.
இருந்தோம்னா எப்போதும் ஆபத்து தான்.
அதுதான்.
இன்னும் நேரமும் இல்லை, மழை வந்துச்சுன்னா ஆபத்து தான்.
ம்.
அதனால் எங்களுக்கு அரசாங்கம் பார்த்து எதமாவது எங்களுக்கு ஒரு உதவியை செஞ்சீங்கன்னா மிக நன்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்களுக்காக தான் நிறைய பாடுபட்டு கொண்டு இருக்காங்க. நிறைய நாடுகள் வந்து உதவி செய்து கொண்டு இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓ, கண்டிப்பாக நான் தந்துவிட்டு போகிறேன் நம்பர்.
வாங்க அண்ணா.
ம். என்ன இது வெடிச்சிருக்கு எப்படின்னா?
இதான் வந்து இடம்.
இதெல்லாம் வந்தது தான் மேல இருந்து வந்தது.
இதெல்லாம் வந்து இடம்.
அம்மா,
இந்த இது பண்ற வீடு.
இந்த அப்படியே புல்லா வந்துச்சு, தண்ணி வந்துச்சு, இதுல எல்லாம்
இதான் நம்ம வீடு, எங்கள் வீடு சார்.
இது உங்கள்ட விட
வீட்டுக்குள்ள ஒரு சாமான் எடுக்கல. எல்லாம் வீட்டுக்கெல்லாம் போய் ஒரு சாமான் எடுக்கல சார்.
எல்லாம் முடிஞ்சு.
25 லட்சத்துக்கு மேலே சாமான் இருக்குது, எடுக்க முடியாமல் இருக்குது. உள்ளுக்கு போனாலும் செவரெல்லாம் வெடிச்சு வீடெலாம் ஃபுல்லாக இறங்கி எல்லாம்
இது மண் அரை வச்சு அப்படியே மூடப்பட்டிருக்கு.
தண்ணி வந்தது தண்ணி வந்தது.
வந்தது இந்த வேணுமா அந்த கதை உடச்சிட்டு போனால் நிற்கிது.
இதெல்லாம் தண்ணி தானே. அந்த பாருங்க, தண்ணி நிறைஞ்சிருக்கு, அச்சிருக்கு.
சாமான்லாம் உள்ளுக்கு அமுங்கி போச்சு.
இப்போ உள்ளுக்கு இருக்கு இல்லை சாமான்
உள்ளுக்கு இருக்குது, இந்த வருஷத்துக்கு மண் இருக்குது.
உள்ளுக்குள்ளையா?
உள்ள உள்ள
செவரெல்லாம் வெடிச்சு இந்த பார்க்கலாம்,
பார்க்கலாம் நம்மள உள்ள போயிடலாம்.
உள்ள போயிடலாம், சுத்தி பார்க்கலாம்.
அங்கிட்டு பார்க்கலாம், அங்கிட்டு பார்க்கலாம், முன்னுக்கு அங்கிட்டு வாங்க பார்க்கலாம்.
இங்கிட்டு
இனி
இப்படியே போயிட்டு மேலே வரும்.
இல்ல, இங்கிட்டு போயிட்டு இங்கிட்டு வர இயலாது. நீங்க வேணா வீட்டுகளை பார்த்துட்டு இங்கிட்டு வரலாம்.
சரி, அவங்க பார்த்துட்டு போவோம்.
வாங்க.
ஓகே, வாரம் வாரம்.
அப்படி
இதான் கல் வந்து இடம் தான் மேலே தான் வந்தது.
எங்க
பெரிய கல்.
மேல இருந்து அதுல இருந்து வந்தது தான் இங்க அடிச்சு இந்த லயத்தை பனியை வீட்டுக்கெல்லாம் பூந்து நாங்கெல்லாம் ஓடிட்டோம்.
அந்த இருக்கு, அந்த இருக்கு. நீ எந்த
அப்படி
எப்போ இதெல்லாம்
அந்த விழுந்த கல் அந்த
கல் பனியை கரைச்செல்லாம் கொண்டு போயிருச்சு, வீடெல்லாம் போயிருச்சு. பெரிய பில்டிங், 3 தட்டு பில்டிங் எல்லாம் போயிருச்சு.
எப்போ இது வாழ்க்கை எப்படின்னு சொன்னா திரைப்படத்துல மட்டும் தான் இப்படிலாம் பார்த்துருக்கேன் இது வரைக்கும்.
அந்த
சுனாமி தான்.
தெரியுது, தெரியல. அந்த தெரியுது அங்க அந்த அங்க
ஐயோ, அங்க மேல மஞ்சள் தெரியுதே, அங்க இருந்தா கல் வந்தது.
அந்த இருக்கு, அந்த இருக்கு. எவ்வளோ தூரம் உயரத்தில் இருக்குன்னு பாருங்க. அங்கேருந்து வந்து இருக்கு அப்படி இதால
அங்கிருந்து வரும்போது அதோட ஸ்பீடு வந்து அதிகமா இருக்கணும்.
இல்லை சார், நாங்கள் இந்த முதல்ல கிராமத்தை காவந்து பண்ண நாலே 4 பேர் தான்.
அந்த பாருங்க, அங்கே தெரியுது. அந்த அது வந்து ஃபுல்லாவே வெடிச்சிருக்கப்ப அந்த துண்டு அப்படியே வரப்போகுது.
இந்த சாமியை காவந்து பண்ணி ராத்திரியும்
கீழே
திரும்ப எவ்வளோ போகுதுன்றீங்க.
காவந்து பண்ணிட்டு இங்கே நான் வரக்குள்ளே மேலேருந்து அந்த இது வந்துச்சு, மண்ணு தான் வீர்த்து வீசுபட்டுச்சு.
மழை பெஞ்சிட வந்துடும்.
செவரு அந்த வாங்கி உடச்சிக்கிட்டு 100 அடிக்கு ஒரு மரம் போணுச்சு.
அந்த வந்த ஸ்பீடில்
அது வந்து அந்த ஸ்பீடு அந்த மரம் இந்த மரம் இந்த கிடக்கு.
ஆமா, அங்க பாரு.
அந்த ஒசரத்துக்கு தண்ணி வந்தது கருப்பு யமன் தான் அது. யமன் ஆள் தான் வந்தது.
4 பேர் ஆளுங்க எல்லாம் மழை தானே, எல்லாம் கதவை அடைச்சிக்கிட்டு உள்ளுக்கு இருந்தாங்க.
நாங்கெல்லாம் ஓடிட்டோம்.
ஆனால் இப்போ இங்கே வந்து ஒருத்தருக்கும் பிரச்சனை நடக்கல.
கடவுள் புண்ணியத்தில் யாருக்கும் வந்து சேதம் இல்லை.
பிரச்சனை இல்லை
ஓட சொல்லிட்டோம் எல்லாத்தையும்.
பொருளுக்கு வீட்களும் பொருட்களும் எல்லாம் போயிடுச்சு.
எல்லாத்துக்கும் இல்லை வீட்டுகளுக்கு.
ஆனா சாவை வந்து கண்ணுக்கு முன்னுக்கே பார்த்துட்டீங்க.
பார்த்தாச்சு. ஒரு டீச்சர் மட்டும் அடி ஆயிட்டாங்க. அவங்கள மட்டும் கொஞ்சம் இழுத்து எடுத்தாச்சு. கொஞ்சம் சேதம், கை காலெல்லாம் வருத்தம்.
அப்போ நாங்கள் ஆக்களை வெளியே போய் வீட்டுக்கு வீடு தட்டாமல் கல் அடித்த லயத்திலுக்கு கல் அடித்த பிறகு அவளை போய் மேலே வந்து இந்த இடத்துக்கு வந்தாங்களாம். எல்லாத்தையும் கொண்டு போய் முடிய கால் இல்லாத ஆளுங்க கூட அன்னைக்கும் தகுதியும் கொடுத்து எல்லாத்துக்கும் பணியாக ஒரு சிங்கிள் வீடு கொடுத்தாங்க.
வாங்க பனி வீடியோ பண்ணணும். வீடெல்லாம்
என்ன ஒரு வாழ்க்கை என்ன அது வந்து வாழ்வுக்கும் சாவுக்கும் இடைப்பட்ட ஒரு வாழ்க்கை.
வீடு எல்லாம் வீடு காமிங்க, எல்லாம் திறந்து காமிங்க.
இப்போ எங்களுக்கு இந்த ஏரியாவே வேணாங்கிறாங்க.
இதுக்குள்ள இருக்கிறது உண்மைதான்ப்பா.
எங்க
இது
பயமா இருக்கு.
போறோம்னு தெரியாம நிக்கிறோம். வீடு இல்ல, எங்க நிக்கிறது?
என்னன்னு இருக்கு
ஒரு 600 பேர் ஒரு டாய்லெட்.
அப்போ
600 பேர் ஒரு டாய்லெட்.
ஐயோ,
டைமுக்கு சாப்பாடு இல்லை, டைமுக்கு டீ இல்லை. சின்ன குழந்தைங்கள்லாம் பாவம்.
ஓஹோ,
பாருங்க எப்படி போயிருக்கு.
அப்போ
இதெல்லாம் இப்படியே போக போகுது.
எல்லாம்
திரும்ப திரும்ப இடிக்குது. என்ன இஞ்சி பாருங்க, இது வடிச்சிருக்குடாப்பா.
ப்ரோ இங்க கவர் பண்ணு.
உள்ள சாமான் அவ்வளோ கிடக்கு. ஐஸ் பெட்லேருந்து டிவிலாம் நொறுங்கி போச்சு எல்லாம்.
திறந்து காமிங்க, திறங்க கதை.
இந்த இங்கிட்ட பாரு,
உள்ள போகவே இல்லை தானே.
போகல.
போகாங்க, என்கிட்ட இடிஞ்சிருக்கு. அதுதான்
ஐயோ கவனம் உண்மையா. இஞ்சி பாருங்க, சிவரை பாருங்க எப்படி வடிச்சு போயிருக்குன்னு சொல்லி.
வீடியோ பண்ணணும். வீடு வீடு எப்படி உள்ளுக்கு
டக்குன்னு பேரண்டிச்சுன்னா ஒன்றும் செஞ்சு
இனி எதுக்குமே உதவாது அந்த வீடெல்லாம். ஆனா திரும்ப ரெட் மார்க் போட்டாச்சு.
ரெட் மார்க் தானே, எல்லாம் ரெட் மார்க். ரெட் மார்க் போட்டாச்சு. இருக்க வேணாம் இருக்க வேணாம்னு சொல்றாங்க. எங்க போறது நாங்க? சேர பாருங்க.
ஐயோ என்னப்பா அது?
அவ்வளோ லட்சம் சாமான் சார்.